நேற்று ஆர்டிஐ மூலமாக அதிர்ச்சிகரமான தகவல் ஒன்று வெளியில் வந்திருக்குது. நீங்களும் பார்த்துருப்பீங்க, பார்க்காதவங்களுக்காக சொல்கிறேன். அதாவது கடந்த பதினோரு ஆண்டு கால மோடியின் ஆட்சியில் மற்ற எந்த இந்திய மொழிகளையும் விட சமஸ்கிருத மொழியின் வளர்ச்சிக்கு பல மடங்கு அதிகமாக பணம் ஒதுக்கப்பட்டிருக்குது. அதாவது தமிழ் மொழியின் வளர்ச்சிக்காக கடந்த பதினோரு ஆண்டுகளில் ஒட்டு மொத்தமாக ஒதுக்கப்பட்ட தொகை எவ்வளவுன்னு பார்த்தீங்கன்னா நூற்றி பத்து கோடி. அதுவே சமஸ்கிருத மொழியின் வளர்ச்சிக்காக ஒட்டு மொத்தமாக இந்த காவி அரசு எவ்வளவு அமௌண்ட்டை ஒதுக்கி இருக்குதுன்னு பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி எழுநூறு கோடி ரூபா. அதாவது ஒட்டு மொத்தமாக ஆவரேஜாக இந்தியாவின் மற்ற மொழிகளை விட, மற்ற மொழிகளின் வளர்ச்சிக்கு ஒதுக்கின அமௌண்ட்டை விட சமஸ்கிருத மொழியின் வளர்ச்சிக்காக பதினேழு மடங்கு அதிக அமௌண்ட் ஒதுக்கப்பட்டிருக்குது. இதுல இருக்கிற இன்னொரு இன்ட்ரெஸ்டிங்கான மேட்ரு என்னன்னா, இந்தி இந்தின்னு கூவுறாங்கல்ல, அத்தனை பேரும் படிக்கணும்னு நம்ம மேல இந்தியை திணிக்க தொடர்ச்சியா முயற்சிகள்லாம் நடக்குது இல்ல, சங்கிகள்லாம் ஒரு மாதிரி அதுக்கு என்ன நம் தேசா நம் பாசா, அதை படிக்கிறதுல என்ன பிரச்சனைங்கிறேன் அப்படிங்கிற மாதிரி அதுக்கு ஒரு மாதிரி முரட்டுத்தனமா முட்டு கொடுத்துக்கிட்டு புலங்காகிதம் அடைஞ்சிக்கிட்டு திரியிறானுங்கல்ல. அந்த இந்தியம் கிட்டத்தட்ட அதே நிலைமையில தான் இருக்குது. அதிகபட்சமாக நானூறு கோடி ரூபாயை தான் கடந்த பதினோரு வருஷத்துல இந்தி மொழியின் வளர்ச்சிக்காக சங்கிகள் ஒதுக்கி இருக்கிறாங்க. ஆனா அவாக்களின் தாய்மொழியான சமஸ்கிருதத்துக்கு மட்டும் two thousand seven hundred crores, வருஷத்துக்கு குறைஞ்சபட்சம் ஒரு இரநூத்தி ஐம்பது கோடி ரூபாயை அதுக்கு ஒதுக்கி அழகு பார்த்துருக்குறாங்க. இம்புட்டு பணத்தை வச்சு சமஸ்கிருதத்தை வளர்த்தாங்களா இல்லையா, இல்லை சில பார்ப்பன சங்கிகள் தங்களோட வயிறை வளர்த்துக்கிட்டாங்களா, என்ன பண்ணாங்கன்னு நமக்கு தெரியாது. மொத்தத்துல பணம் அதுக்கு மானாவரியா ஒதுக்கப்பட்டிருக்குது. இந்த பாரபட்சம் சம்பந்தமா, இந்த அயோக்கியத்தனம் சம்பந்தமா முதல்வர் ஸ்டாலின் நேற்று ஒரு விஷயத்தை சொல்லியிருந்தாரு. அதாவது சங்கிகளுக்கு இந்திங்கிறது ஒரு முகமூடி, அது ஒரு மாஸ்க். உண்மையில பிஜேபி சங்கிகளோட முகம்ங்கிறது சமஸ்கிருதம் தான். சமஸ்கிருதத்தை நம்ம மேல திணிக்கிறது தான் அவங்களோட உண்மையான நோக்கம். இந்திங்கிறதெல்லாம் அது ஒரு மாதிரி பம்மாத்து, அவ்வளவுதான். நேரடியாக சமஸ்கிருதத்தை படின்னு சொன்னா ஏன் எதுக்குன்னு ஏகப்பட்ட கேள்விகள் வரும். அதை படிச்சுட்டு எந்த கோயிலில் போய் நான் மணி அடிக்க போறேங்கிற கேள்விகள்லாம் வரும். அதை அவாய்ட் பண்றதுக்காக தான் இந்த இந்தி வேஷம். கட்டம் கடைசியாக காவி கும்பல் சமஸ்கிருதத்துல தான் வந்து நிற்கும். அது மட்டும் இல்லாமல் இந்த மாநில மொழிகள்ங்கிறதே ஆர்எஸ்எஸ்க்கும் பிஜேபிக்கும் ஆகவே ஆகாத ஒரு விஷயம். சும்மா இங்கே வந்து கூமட்ட சங்கிகளை குசிப்படுத்துறதுக்காக எதையாவது பேசி விட்டு போறது. நமக்கு தமிழ் பாஷா தெரியலங்கிறது மனசுக்கு ரொம்ப கஷ்ட கஷ்டமா இருக்குது. உலகத்திலேயே வசதி பாஷா தமிழ் பாஷா தான் அப்படின்னு சும்மா சம்பிரதாயமா எதையாவது பேசிட்டு போறது, அவங்களுடைய உண்மையான மொழி பாசம்ங்கிறது சமஸ்கிருதம் தான் அப்படிங்கிற மாதிரி ஸ்டாலின் ஒரு விஷயத்தை சொல்லியிருந்தாரு. உண்மையா அதுதான். இவங்க இப்படி சமஸ்கிருத மொழியின் வளர்ச்சிக்காக ஆயிரம் ஆயிரம் கோடிகளை அள்ளி இறைக்கிறதையும், அந்த பக்கம் அமித்ஷா பேசுறாருல்ல, அது ஆங்கிலம் பேசுறது அவமானம் அப்படின்னு நினைக்கக்கூடிய ஒரு சமூகமா இந்திய சமூகம் கூடிய சீக்கிரம் மாறப்போகுதுன்னு ஒரு பிட்டை போடுறாருல்ல.
இதையெல்லாம் ஒன்று சேர்த்து பார்த்தீங்கன்னா இவங்களோட அயோக்கியத்தனம் உங்களுக்கு சிம்பிளாக புரிஞ்சிடும். முதல்வர் ஸ்டாலினின் வார்த்தைகள் எந்த அளவுக்கு உண்மைங்கிறத உங்களுக்கு ரொம்ப அக்யூரேட்டாக புரிஞ்சிடும். இந்த இடத்துல இன்னொரு முக்கியமான விஷயத்தையும் சொல்லணும். அதாவது இங்கே பார்ப்பன மேலாதிக்கம்னு ஒன்று இருக்குது. அதை வச்சுக்கிட்டு இந்திய அரசியலுக்குள்ள பார்ப்பன கும்பல் பெரிய அளவுக்கு இன்ஃப்ளூயன்ஸ் பண்ணுது. இப்படி சமஸ்கிருத மொழி வளர்ச்சிக்காகவெல்லாம் ஆயிரம் ஆயிரம் கோடிகளை கொடுக்க சொல்லி வாங்கிக்கிறாங்க இல்லையா? இதை பற்றி பேசும்போது சில ஆகச்சிறந்த அறிவாளிகள் எல்லாம் தெரிஞ்ச ஏகாம்பரங்கள்லாம் என்ன சொல்கிறாங்கன்னா, அதெல்லாம் தவிர்க்கவே முடியாதுப்பா. உலகத்தில் மைனாரிட்டிஸ் பாலிடிக்ஸில் இன்ஃப்ளூயன்ஸ் பண்ணுறதெல்லாம் உலக அளவில் சர்வசாதாரணமாக நடக்கிற ஒரு விஷயம்தான். இது நம்ம ஊரில் மட்டும்தான் நடக்குதா? அமெரிக்காவில் நடக்கலையா? அமெரிக்க அரசியலுக்குள்ள ஜூஸ் பெரிய அளவுக்கு இன்ஃப்ளூயன்ஸ் பண்ணலையா? இதெல்லாம் ஒரு சாதாரண விஷயம் நினச்சி கடந்து போகணும். இதுக்கெல்லாம் முறுக்கிட்டு நின்னா ஆவறதா அப்படின்னு எல்லாம் தெரிஞ்ச ஏகாம்பரங்கள் ஏகப்பட்ட பேர் கூமட்டத்தனமாக கூவிக்கிட்டு இருக்கிறாங்க. உண்மையில் இந்தியாவில் பிராமண மேலாதிக்கம்ங்கிறதும் அமெரிக்க அரசியலில் யூதர்கள் இன்ஃப்ளூயன்ஸ் பண்ணுறதும் ரெண்டும் ஒன்னான்னு பார்த்தீங்கன்னா அப்படிலாம் ஒன்றும் கிடையாது. இது ரெண்டும் டோட்டலாக வேற வேற. அமெரிக்காவையே யூதர்கள் தான் ஆள்றாங்கன்னு சொல்றத கிட்டத்தட்ட அது ஒரு மித்து. அதுவே இந்தியாவை பார்ப்பனர்கள் தங்களின் நலனுக்காக தாங்களே ஆண்டு கொள்கிறார்கள்ங்கிறது கிட்டத்தட்ட சத்தியம். இப்போ அமெரிக்காவை எடுத்துக்கிட்டீங்கன்னா அமெரிக்க அரசியலுக்குள்ள யூதர்கள் பெரிய அளவுக்கு இன்ஃப்ளூயன்ஸ் பண்றாங்களான்னு கேட்டீங்கன்னா கண்டிப்பா பண்றாங்க தான். ஆனா அந்த இன்ஃப்ளூயன்ஸுங்கிறது எதுக்கு ஆகுதுன்னா, அது எந்த லெவல் வரைக்கும் போகுதுன்னா இஸ்ரேலில் இருக்கிற தங்கள் ரத்த சொந்தங்களை காப்பாத்திக்கிற அளவுக்கு போகுது. அதிகபட்சமா அமெரிக்க அரசியலுக்குள்ள யூதர்கள் பண்ற இன்ஃப்ளூயன்ஸுங்கிறது இஸ்ரேலில் இருக்கிற தங்க சொந்த பந்தங்களை காப்பாத்திக்கிற அளவோடு நின்னுக்குது. அதை தாண்டியெல்லாம் அவங்களால பெருசா ஒன்றும் பண்ண முடியாது. இதையெல்லாம் தாண்டி அமெரிக்கா இஸ்ரேல் உறவுங்கிறது அமெரிக்க அரசியலுக்குள்ள யூதர்கள் இன்ஃப்ளூயன்ஸ் பண்றதால மட்டும் நடக்கிற ஒரு விஷயம் கிடையாது. கிட்டத்தட்ட அமெரிக்கா இஸ்ரேல் உறவுங்கிறது ஒரு மியூச்சுவல் பெனிஃபிட் ஸ்கீம் மாதிரி தான். உனக்கு தேவையானதை நான் செஞ்சு கொடுக்குறேன், உன்னை நான் பாதுகாக்கிறேன். அதே மாதிரி எனக்கு தேவையானதை நீ செஞ்சு கொடுக்கணும், அப்போதான் எனக்கு உண்டான நல்லதெல்லாம் அங்கே நடக்கும் அப்படின்னு அவங்க ரெண்டு பேரும் ஒரு மியூச்சுவல் பெனிஃபிட் ஸ்கீமை போட்டு அதை நடைமுறைப்படுத்திக்கிட்டு இருக்கிறாங்க. அதாவது இஸ்ரேலுக்கு அமெரிக்கா தேவை. தன்னை சுற்றி இருக்கிற நாடுகள்கிட்ட இருந்தும் தான் அங்கே வளர்த்து வச்சிருக்கிற பகையாளிகள்கிட்ட இருந்தும் தன்னை பாதுகாத்துக்கிறதுக்கு இஸ்ரேலுக்கு அமெரிக்கா தேவை. அதே மாதிரி தான் அமெரிக்காவுக்கு இஸ்ரேல் தேவை. அதாவது மத்திய கிழக்குல அமெரிக்கா தன்னோட மேலாதிக்கத்தை தொடர்ந்து நிலைநிறுத்திக்கணும்னா அதுக்கு இஸ்ரேலோட தயவு தேவை. அதாவது அங்க அமெரிக்காக்காரனுக்கு ஒரு முரட்டு அடியாள் தேவைப்படுறான். அதே நேரம் அவன் கொஞ்சம் புத்திசாலித்தனமாக இருக்க வேண்டிய தேவை அமெரிக்காக்காரனுக்கு இருக்குது. அப்போதான் அமெரிக்கா தன்னோட மேலாதிக்கத்தை மிடில் ஈஸ்ட்ல நீண்ட நெடுங்காலம் நிலைநிறுத்திக்க முடியும். அதாவது மிடில் ஈஸ்ட்ல அமெரிக்காக்காரனுக்கு கொஞ்சம் புத்திசாலித்தனம் கலந்த வலுவான அடியாள் ஒருத்தன் தேவைப்படுறான். அதுவும் அவன் நான் முஸ்லீமா இருக்கணும். ஏன்னா சுத்தி இருக்கிற நாடுகள்ல கணிசமான நாடுகள் முஸ்லீம் நாடுகள். அவங்க எப்போ வேணாலும் ஒன்று சேர்ந்துக்குவாங்க, எப்போ வேணும்னாலும் அமெரிக்காவுக்கு எதிராக திரும்பிக்குவாங்க. அவங்கள ஒரு லிமிட்டுக்கு மேலே நம்ப முடியாது. ஸோ முஸ்லீம் அல்லாத அதே நேரம் கொஞ்சம் புத்திசாலித்தனம் கலந்த ஒரு முரட்டு பீஸு அமெரிக்காக்காரனுக்கு தேவைப்படுது. அங்கே ஒரு கை குனிஞ்சு எடுக்குது, அதுதான் திரிசாங்கிற மாதிரி அந்த மொரட்டு புத்திசாலித்தனமான பீஸ் தான் இந்த இஸ்ரேல். ஸோ இஸ்ரேல் அமெரிக்கா உறவுல பரஸ்பர நலன்கிறது ரொம்ப முக்கியமானதா இருக்குது. இது வெறும் அமெரிக்க அரசியலுக்குள்ள இருக்கிற யூதர்களின் செல்வாக்கு சம்பந்தப்பட்ட விஷயம் மட்டும் கிடையாது. அதிகபட்சமா இஸ்ரேலை அங்க இருக்கிற யூதர்களால காப்பாற்ற முடியும், அவ்வளவுதான். அதை தாண்டி அங்க யூதர்களின் தாய்மொழியான ஹிப்ரு மொழியில அமெரிக்க அரசின் திட்டங்கள் அத்தனைக்கும் பேர் வைக்கவெல்லாம் அவங்களால முடியாது. அதுக்கு ஆயிரக்கணக்கான கோடிகளை, அதாவது அமெரிக்காவில் இருக்கிற மற்ற மொழிகளை விட பல மடங்கு தொகையை ஹிப்ரு மொழியின் வளர்ச்சிக்காக, யூதர்களின் தாய்மொழியின் வளர்ச்சிக்காக ஒதுக்க வைக்கவெல்லாம் அமெரிக்க அரசாங்கத்தை அப்படி ஒரு விஷயத்தை செய்ய வைக்கவெல்லாம் அங்க இருக்கிற யூதர்களால முடியாது. ஆனா நம்மூர் அப்படி கிடையாது. கோடிக்கணக்கான மக்கள் பேசுற மொழியெல்லாம் தூக்கி குப்பையில வீசிட்டு அதெல்லாம் மத்திய அரசின் திட்டங்களுக்கு சமஸ்கிருதத்தில் தான் பேர் வைப்பான் அப்படின்னு அழுத்தம் திருத்தமா அதை செயல்படுத்தி காட்டவும் முடியும். ஆயிரக்கணக்கான கோடிகளை அந்த மொழியின் வளர்ச்சிக்காக ஒதுக்கிக்கவும் முடியும். இவங்களால எல்லாமே முடியும். இன்ஃபேக்ட் பிஜேபி பல மாநிலங்கள்லயே அந்த மாநில மொழியில திட்டங்களுக்கு பேர் வைக்காம சமஸ்கிருதத்துல தான் வச்சிருக்குது. ஸோ இவங்களோட இன்ஃப்ளூயன்ஸுங்கிறது எந்த அளவுக்கு இருக்குதுன்னு பார்த்துங்க. இதில் இருந்தெல்லாம் தப்பிக்கிறதுக்கு ஒரே வழிதான், எஜுகேட் அவர் செல்ஃப் தான், வேற வழியே இல்லை. இந்த பித்தலாட்டங்களை எல்லாம் நாம முதல்ல தெளிவாக புரிஞ்சுக்கணும். நம்ம வாரிசுகளுக்கும் இதை அவங்களுக்கு புரிகிற மொழியிலேயே அவங்களுக்கு புரிகிற வழியிலேயே சொல்லி புரிய வைக்கணும், வேற வழியே கிடையாது. இல்லைன்னா அந்த பக்கம் அமித்ஷா ஆங்கிலம் பேசினா அவமானம்னு சொல்லுவாரு, இந்த பக்கம் சீமான் மாதிரியான கொடூரமான கோமாளிகள்லாம் கல் எங்க உரிமையும்பாங்க, கல் உணவும்பாங்க, இப்படித்தான் போக. ஆங்கிலம் பேசுறது அவமானம்னு அமித்ஷா சொல்லிக்கிட்டு இருக்கும் போதே இந்த பக்கம் ஆடு மாடு மேய்க்கிறது தான் நம்ம கலாச்சாரம், நம்ம குல தொழிலே அதுதான் பேசுற கோமாளிகளும் வந்துகிட்டே இருப்பாங்க. இதையெல்லாம் தடுக்கவே முடியாது. தொட்டு பார்த்தால் அது வெறும் காகிதம், தொடர்ந்து படித்தால் அதுவே ஆயுதம்னார் அம்பேத்கர். அதை கெட்டியா புடிச்சுக்கிறது ஒண்ணுதான் இந்த காவி கும்பல் இருந்து நம்மளையும் நம்ம சந்ததியினரையும் காப்பாத்திக்கிறதுக்கு இருக்கிற ஒரே வழி, கெட்டியா புடிச்சுக்கோங்கிறேன். அப்புறம் ஜூலை பத்தாம் தேதி ஆடு மாடுகளின் மாநாடு போட போறதா அண்ணன் இன்னைக்கு அபிஷியலா அனௌன்ஸ் பண்ணியிருக்கிறாரு. மதுரைக்கு பக்கத்தில் இருக்கிற ஒரு சின்ன கிராமத்துல இந்த மாநாடு நடக்க போகுது. மானங்கட்ட தம்பிகள்லாம் மறக்காம வந்து சேருங்கடான்னு அண்ணன் அவர் வாயிஸ்லயே தம்பிகளை அழைச்சிருக்கிறாரு.
பேசும் திறனற்ற உயிர்களுக்காக பேசுவோம். ஆடும் மாடும் அற்ப உயிர்கள் அல்ல, நம் அருமை செல்வங்கள். அவர்களுக்காக, அவர்கள் உரிமைக்காக நாம் உரக்க முழங்குவோம். மதுரையில் விராதனூரில் வருகிற ஜூலை பத்தாம் தேதி வியாழக்கிழமை மாலை சரியாக ஐந்து மணிக்கு என் அன்பு சொந்தங்கள் அனைவரும் இதையே அழைப்பாக ஏற்று கூடுவோம். நன்றி, வணக்கம்.
இந்த மாநாட்டோட எக்ஸாக்ட் ஷெட்யூல் என்னங்கிறத இது வரைக்கும் நொன்ன அபிஷியலாக சொல்லவே இல்லை. இந்த மாநாட்டோடைய நோக்கம் என்ன, என்ன பண்ண போறாங்க அப்படிங்கிறத பத்தி விளக்கமா நொன்ன இது வரைக்கும் பேசவே இல்லை. சும்மா பொத்தம் பொதுவாக சில விஷயங்களை சொல்லியிருக்கிறாரு. அதாவது கல் எங்கள் உரிமை, கல் எங்கள் உணவே அப்படிங்கிற அந்த கோஷம் மாதிரி மேயறது எங்க உரிமை, அதுக்கு அனுமதி கொடுக்கறது உங்க கடமை அப்படிங்கிற மாதிரி பொத்தம் பொதுவாக ஒரு ஸ்லோகனை ரெடி பண்ணி நொன்ன உருட்டிட்டு இருக்கிறாரு. எக்ஸாக்டா அங்கே என்ன நடக்க போகுதுன்னு தெரியல, நடத்திட்டோம், அதை பத்தி பேசுவான். இந்த இடத்துல எனக்கு இருக்கிற கேள்வி என்னன்னா, வாயில்லா ஜீவன்களுக்காக போராடலாம் வாங்கடா கூமுட்ட தம்பிகளான்னு நொன்ன ஒரு கோஷத்தோட தற்குறி தம்பிகளை கூப்பிட்டுருக்கிறாரு. அவங்கள்ட்ட எல்லாம் நான் கேட்கறது என்னன்னா, ஏன்டா தற்குறிகளா, வாயுள்ள ஜீவன்களுக்கு ஒரு நல்லது நடந்தாலே உங்க நொன்ன ஊரை கூட்டி ஒப்பாரி தாண்டா வைப்பாப்ல. இப்ப என்ன திடீர்னு வாயில்லா ஜீவன் மேல நொன்னனுக்கு பாசம் பொத்துக்கிட்டு ஊத்துதே? வழக்கமா பட்டாணி தாண்டா வாங்கி திம்பாப்ல, இப்ப என்னடா பத்து ரூபா சாக்லேட் கேட்குதே? அதாவது நூறு நாள் வேலை திட்டத்தை யார் கேட்டா, யார் எங்களுக்கெல்லாம் ஆயிரம் ரூபா கொடுக்கணும்னு போராட்டம் நடத்தினது? எந்த பெண் வந்து யாருக்கிட்ட கேட்டா, யார் போராட்டம் நடத்தினா? எங்க ஆத்தா கேட்டுச்சா, அப்பத்தா கேட்டுச்சா, காலேஜுக்கு போற என் தங்கச்சி கேட்டாளா? எவ உங்ககிட்ட ஆயிரம் ரூபா கேட்டா? மெட்ரோ ட்ரெயின்ல தான் போவோம்னு மெட்ராஸ்காரங்கெல்லாம் அடம் பிடிச்சாங்களா? யார் கேட்டா உங்களையெல்லாம் அந்த ரயிலை விட சொல்லி அப்படின்னு தானே நொன்ன உருட்டுவாரு. இப்போ நான் கேட்குறேன், இப்போ இந்த வாயில்லா ஜீவன்கள்லாம் என்ன கேட்டுது, யாருக்கிட்ட வந்து கேட்டுது? உங்க நொன்னங்கிட்ட வந்து எங்கள் உரிமைகளை எல்லாம் மீட்டு கொடுங்கன்னு ஆடு மாடுகள்லாம் வந்து கேட்டுதா? நொன்ன வீட்டு முன்னாடி வந்து அதை அடம் பிடிச்சதா? எங்கள் உரிமைகள்லாம் பறி போயிருச்சே, கூடுதலாக எங்களுக்கு இன்னும் சில உரிமைகள் வேணும்னு ஆடு மாடுகள்லாம் கேட்டுதா? நொன்ன இப்போ எதுக்கு இந்த மாநாடு கூந்தலை நடத்துறாருங்கிறேன். அது இல்லாமல் ஆடு மாடுகளுக்கு ஏதுரா உரிமை? எப்படா நாம ஆடு மாடுகளுக்கு உரிமையை கொடுத்தோம்? ஆறு மாதம் வளர்த்த ஆட்டுக்குட்டியை அதோட அனுமதியை கேட்டு தான் அறுக்கிறோமா? பசுமாட்டுக்கிட்ட பர்மிஷனை கேட்டு தான் அதோட பாலை கறக்கிறோமா? எல்லாமே கதற கதற தானே நடக்குது. நமக்கு தேவைங்கிறதுக்காக தான் அதை வளர்க்குறோம், தேவையில்லாத போது அறுத்து தின்றுறான், இவ்வளவுதான். இதில் என்ன உரிமையை நொன்ன மீட்டு கொடுக்க போறாருன்னு தெரியல. ஆடு மாடையெல்லாம் அறுக்கக்கூடாதுன்னு எதுவும் போராட்டம் பண்ண போறாரா? என்ன கருமம்னே தெரியல. என்னங்கடா இது பித்தலாட்டம்? என்னடே இந்த அயோக்கியத்தனத்தை எல்லாம் நீயுமா நம்புற? அனைத்து உயிர்களுக்குமான அரசியல் பண்ற முகரையை பாரு. அனைத்து உயிர்களின் உரிமையையும் மீட்டு கொடுத்து கிழிச்சு புடுங்கி நடுற மூஞ்சியை பாரு, முகரையை பாரு. இந்த எச்ச சீமான் அனைத்து உயிர்களுக்கும் உண்டான அரசியல் பண்ற ஆளா? நாம ஏற்கனவே போராடி பெற்று வச்சிருக்கிற உரிமையெல்லாம் அன்பான சது சர்வாதிகாரங்கிற பேர்ல அத்தனையும் புடுங்கிட்டு நம்மளை அவரோட ஆட்டுப்பண்ணையில புழுக்கால விடுற வைக்கணும்னு பேசிக்கிட்டு திரியிற கொடூரமான கோமாளி தாண்டா இந்த சீமான். இதை போய் இவ்வளவு நேரம் சீரியஸா பேசிக்கிட்டு இருக்கிறியாங்கிறீங்களா? அதுவும் சரிதான். இன்னும் நிறைய பேசலாம். லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிருங்க.